தானாய் தனியவனாய் தன்மயமாய் தற்சொருபாய் தானாய் தனி நினைவாய் தானானாய் தானே நீ ஸல்லல்லாஹு வான நபி சாதாத் அவரொளியால் குல்லுன் படைத்தனையே கூர்ந்து. கண்ணை திறந்தால் தெரிபவன் நீயே அல்லாஹூ. கண்ணை திறந்தால் தெரிபவன் நீ அல்லாஹூ. கண்ணை மூடின் தெரிபவன் நீதான் அல்லாஹூ. வானும் நீயே புவியும் நீயே அல்லாஹூ. வாழ்வும் நீயே தாழ்வும் நீயே அல்லாஹூ. நாரும் நீயே நூறும் நீயே அல்லாஹூ. நானும் நீயே நாளும் நீயே அல்லாஹூ. காணும் பொருட்கள் யாவும் நீயே அல்லாஹூ. காடும் நீயே வீடும் நீயே அல்லாஹூ. பெண்ணும் நீயே ஆணும் நீயே அல்லாஹூ. பெரியவர் சிறியவர் எவரும் நீயே அல்லாஹூ. கடலும் நீயே கரையும் நீயே அல்லாஹூ. காலம் நீயே கோலம் நீயே அல்லாஹூ. ஊனும் நீயே உயிரும் நீயே அல்லாஹூ. ஊனும் நீயே உயிரும் நீயே அல்லாஹூ. உணவும் நீயே பணமும் நீயே அல்லாஹூ. அவளும் நீயே இவளும் நீயே அல்லாஹூ. அவனில் தோற்றும் யாவும் நீயே அல்லாஹூ. நூலும் நீயே துணியும் நீயே அல்லாஹூ. நூறு முஹம்மத் ஆனவன் நீயே அல்லாஹூ. தாயும் நீயே சேயும் நீயே அல்லாஹூ. தந்தையும் நீயே தனையனும் நீயே அல்லாஹூ. எண்ணும் நீயே எழுத்தும் நீயே அல்லாஹூ. ஏகன் நீயே ஏந்தல் நீயே அல்லாஹூ. விழியும் நீயே மொழியும் நீயே அல்லாஹூ. விண்ணும் நீயே மண்ணும் நீயே அல்லாஹூ. அஹ்மதின் மீமை நீக்கிடின் நீயே அல்லாஹூ. அஹ்மதின் மீமை நீக்கிடின் நீயே அல்லாஹூ. அர்ஷும் நீயே குர்ஷும் நீயே அல்லாஹூ.
பாலும் நீயே மோரும் நீயே அல்லாஹூ. பார்ப்பவன் நீயே பார்வையும் நீயே அல்லாஹூ. பச்சையும் நீயே மஞ்சளும் நீயே அல்லாஹூ. பல்நறமானவன் நீயே யாஹூ அல்லாஹூ. விண்மதி நீயே என் மதி நீயே அல்லாஹூ. விண்மதி நீயே என் மதி நீயே அல்லாஹூ. விண்கலம் நீயே என் கலம் நீயே அல்லாஹூ. சொர்க்கம் நீயே நரகம் நீயே அல்லாஹூ. சொர்க்கத்து ஹோருல் ஐனும் நீயே அல்லாஹூ. புல்லும் நீயே கல்லும் நீயே அல்லாஹூ. குன் எனும் சொல்லின் ரகசியம் நீயே அல்லாஹூ. கூவும் சேவல் ஒலியும் நீதான் அல்லாஹூ. கூவும் குயிலின் ஒலியும் நீதான் அல்லாஹூ. பிணியும் நீயே மருந்தும் நீயே அல்லாஹூ. பிற்பகல் முற்பகல் யாவும் நீயே அல்லாஹூ. தாகம் தீர்க்கும் நீரும் நீதான் அல்லாஹூ. தாஹா நபியின் ரகசியம் நீயே அல்லாஹூ. என்னை பார் என் நிலைமை பார் யா அல்லாஹூ. ஏங்கிடும் ஏழையின் மனதை பார் யா அல்லாஹூ. உன்னை காண என்னாய் வந்தாய் யா அல்லாஹூ. உன்னை காண என்னாய் வந்தாய் யா அல்லாஹூ. உண்மை இதுவே சத்தியம் யாஹூ அல்லாஹூ. பயணப் பொதிகள் பாஸ்போர்ட் விசா அல்லாஹூ. பயணப் பொதிகள் பாஸ்போர்ட் விசா அல்லாஹூ. பக்குவமாய் என் கைவசம் உண்டு அல்லாஹூ. பயணச்சீட்டு வந்தால் போதும் அல்லாஹூ. பயணிக்க நானும் எனி டைம் ரெடிதான் அல்லாஹூ. அஜ்மீர் தாசன் ஆக்கிய கவிதை அல்லாஹூ. அண்ணல் பொருட்டால் ஏற்றருள்வாய் நீ அல்லாஹூ.